Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் நம்ம பார்க்க போகிற ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான சூப்பரான டிப்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே குறிப்பாக அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது எல்லாமே நார்மலாக இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே என்னென்ன டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் ப்ரெக்னென்சி மட்டும் அவங்களுக்கு தங்கவே தங்காது, தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே ஒரு பெஸ்ட் டிப்ஸ், நல்ல ரிசல்ட் தரக்கூடிய டிப்ஸ், நிறைய பேருக்கு ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. ஸோ அப்படிப்பட்ட இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற போக்கில் நிறைய வீடியோஸில் இதை பற்றி சொல்லியிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் டீட்டெயில்டாக இதை பற்றி வந்து வீடியோ ரொம்ப முன்னாடி போட்டது. இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இதை பற்றி நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, அக்கா இதை எப்படி எடுத்துக்கிறது, என்ன மாதிரி எடுத்துக்கிறது அப்படின்னு. ஸோ அந்த டிப்ஸை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade organic and healthy products வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து நியூட்ரிஷன் படி என்னென்ன சத்துக்கள் எப்படி சேர்ந்தால் நமக்கு வந்து நல்லது அப்படிங்கிறபடி பார்த்து நாங்கள் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதோட ப்ராடக்ட் அந்த ப்ராடக்ட்ஸுக்கான மெனுவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ என்ன வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்டிலிட்டிக்கான ஒரு டிப்ஸ், அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாழை தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய வீடியோஸில், அதாவது நிறைய ஒரு ஃபுட்டு வந்து டயட் டிப்ஸு, டயட் லிஸ்ட்டு சொல்லும்போது செவ்வாழை எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு லைனில் நம்ம சொல்லிட்டு போயிருப்போம். பட் இந்த செவ்வாழையை தனிப்பட்ட முறையில் ஒரு அருமருந்தாக நம்ம ஒரு பர்டிகுலர் டைம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது 100% கன்ஃபார்ம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை பற்றி நிறைய சிஸ்டர்ஸும் வந்து அக்கா ஒரு வீடியோ டீட்டெயில்டாக போடுங்க, ஏன்னா வந்து என்னோடய பர்சனல் டிப்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், நான் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது இந்த செவ்வாழை சாப்பிட்டு தான் வந்து எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ அப்போ அதை வந்து நான் சொல்லும்போது உங்கள் வீடியோஸும் நாங்கள் பார்த்தோம். ஸோ நீங்கள் கரெக்டாக வந்து எப்படி எடுத்துக்கணும், எந்த நேரத்தில் எடுத்துக்கணும், எவ்வளோ நாள் எடுத்துக்கணும், என்ன முறையில் எடுத்துக்கிட்டால் சீக்கிரமாக கன்சீவ் ஆகலாம் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த செவ்வாழையில் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு தேவையான பீட்டா கேரட்டின், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க், பொட்டாசியம், மெக்னீஷியம், அப்புறமா அயர்ன், கால்சியம்னு எல்லாமே இதில் இருக்குது. ஃபைபர் இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் இல்லாத விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸே இல்லை, ஃபோலிக் ஆசிட் இருக்குது, எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களோட ஸ்பெர்ம் குவாலிட்டி அதிகரிக்கிறதுக்கும், ஸ்பெர்ம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும், அதே மாதிரி பெண்களோட எக் க்ரோத்துக்கும் எக் குவாலிட்டிக்கும் தேவையான எல்லா சத்துக்களுமே இதில் அடங்கி இருக்கிறதுனால இந்த செவ்வாழையை நம்ம ப்ராப்பராக ஒரு பர்டிகுலர் பீரியட் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுலேயும் நீங்கள் எல்லாருமே நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த செவ்வாழை வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா வந்து இப்போ சில பேர் வந்து என்ன காரணம்னே அவங்களுக்கு தெரியாது. பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்காது, அவங்க ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும், அவங்களுக்கும் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால் வந்து அது தள்ளி போயிட்டே இருக்கும். பட் அப்படிப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த செவ்வாழை வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த செவ்வாழையை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இந்த செவ்வாழை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பொட்டாசியம் ரிச் அப்படிங்கிறதுனால இதை மட்டும் தனிப்பட்ட முறையில் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் மற்றபடி மற்ற ஃப்ரூட்ஸோடு சேர்த்து ஒரு ஸ்மூத்தியாவோ இல்லை மற்ற ஃப்ரூட்ஸோடு சேர்த்து ஒரு ஃப்ரூட் சாலடாவோ இல்லை ஒரு வந்து ஒரு நட்ஸ்லாம் ஊற போட்டு ஒரு நட்ஸ் ஜூஸ் எடுத்துக்கும் போது அதில் பனானாவையும் சேர்த்து பிளெண்ட் பண்ணி ஒரு nuts smoothie, banana nuts and red banana ஸ்மூத்தியாவோ அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் ரெட் பனானா மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதை எப்படி எடுத்துக்கிட்டால் பெனிஃபிட் அப்படின்னா 48 டேஸ், அதாவது ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 48 நாட்கள் வந்து ரெகுலராக கணவன் மனைவி ரெண்டு பேருமே இதை எடுத்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாழை சாப்பிட்ட பிறகு அது ஒரு ஸ்பூன் தேனும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லையா இந்த செவ்வாழையை வந்து அழகழகாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதில் சும்மா ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் தேனை வந்து அப்படியே மேலே வந்து இது பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தேனையும் இதையும் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கருத்தரிக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து டிப்ஸு. நீங்கள் வந்து செவ்வாழையோட தேன் கலந்து சாப்பிடணும். அதுவும் 48 நாட்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருமே எடுத்துக்கணும். இல்லை என்னால் ரெகுலராக வந்து செவ்வாழை எடுத்துக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் வாரத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரு 3 செவ்வாழை பழமாவது தேனோட கலந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டே வரணும். ஸோ இப்படி எடுத்துக்கிட்டே வந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒருவேளை உங்களுக்கு வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது, சுகர் இருக்குது, வெயிட் அதிகமாக இருக்கீங்க, நீங்கள் வந்து இப்போ ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னியும் சேர்த்து பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு வேளை உணவாக சாப்பிட்டுக்கலாம். அதாவது ஒரு ஸ்மூத்தியாக காலையிலே அடித்து அதை வந்து ஒரு வேளை உணவாக எடுத்துக்கலாம். அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயிட் போடாது, சுகர் வந்து ஸ்பைக் ஆகாது, அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. மற்றபடி எல்லாருமே வந்து இந்த செவ்வாழை வந்து தாராளமாக சாப்பிடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஆஃப்டர் ஃபுட் ஒரு 1 hour கழித்து கூட நீங்கள் வந்து இந்த செவ்வாழையை எடுத்துக்கலாம். காலையில் மிட் மார்னிங் ஒரு 11 மணிக்கு அந்த மாதிரி ரெகுலராக. பட் முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்ட பிறகு நைட்டு ஒரு ஸ்பூன் தேனோடு சேர்த்து சாப்பிட்றது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க.